ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். இன்னைக்கு வந்து இட்லி சீராளம் செய்ய போகிறோம். இது வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது, எங்கள் ஆன்ட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை போல் நான் செய்ய போகிறேன். எங்கள் ஆன்ட்டிக்கு வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களாம், அதை போல் இன்னைக்கு செய்ய போகிறேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். ஆ சாப்பிட்ருக்கேன், ஆனால் எங்கள் வீட்டிலலாம் செஞ்சு நான் சாப்பிட்டது கிடையாது. இப்போ தான் நான் செய்ய போகிறேன். செஞ்சு நான் கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, பட்டை, கிராம்பு. இதுக்கு வந்து பூண்டு வெங்காயமும் அதிகமாக சேர்த்துக்கணும். பட்டை, கிராம்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து மிக்சியில் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
அது அதையும் காமி.
அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணுறாங்க.
இது மேலே வச்சுக்காம.
ம்.
இன் இதுலன்னா வெங்காயம், பூண்டு, அவ்வளோதானா?
வெங்காயம் அவ்வளோதான். ஆமாம்,
வெங்காயம் பூண்டு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதை அரைச்சி வச்சாச்சு. அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் அரைச்சி வச்சுருக்காங்க.
தேங்காய் வந்து அரைச்சாச்சு. தேங்காவோட வந்து இது கிராம்பு பட்டையும் சேர்த்து அரைச்சாதான் அந்த மசாலா வாசனை சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு இதில் தேங்காவில் வந்து பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, தேங்காய் இது வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். இதில் வந்து இப்போ என்ன கலந்துக்கணும்னா உப்பும்
உப்பு சால்ட்டு போட்டுக்கோ, அது சீக்கிரம் கரையாது. கல் உப்பு, சால்ட்டு, மஞ்சத்தூள் போடு
இதில் உப்பும் மஞ்சத்தூளும் கலந்துக்கணும்.
கொஞ்சம். ஆ போதும் போதும் போதும். அப்புறம் ஏற்கனவே உப்பு இட்லியில் உப்பு இருக்குல்ல, மஞ்சத்தூள் போடு. ஐயோ ஏப்பம் விட்டுச்சு குழந்தை.
இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும்.
ஆ போதும் போதும் போதும்.
போட்டுட்டு இது ரெண்டுத்தையும்
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோ கொஞ்சமாக. ஆ கரைச்சிக்கோ.
ஒரு கரண்டி எடுறாங்க.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோ, கொஞ்சம்
இதில் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள்
போட்டுக்கோ போட்டுக்கோ, கரண்டி போட்டுக்கோ. ஆ
இப்போதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்.
அந்த கரண்டியில் கலக்கிக்கோ. இது வேணாம், இது அவன் எத்தனை சின்ன கரண்டி அது வேணாம். அந்த கலக்கிக்கோ. மெதுவா மெதுவா. இந்த விசிற வேகத்தை பார்த்தா எல்லாம் வெளியே போகுது.
இந்த சீராளம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் இங்கே வந்து சாப்பிட்டு எனக்கு பழகிடுச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்குது இந்த சீராளம். அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோ.
போதுமா? ரொம்ப திக்காக இருக்கா? ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ.
இதில் வந்து கரெக்டாக இருக்கா இட்லி?
சரி ஓகே ஓகே.
ஐயோ த இன்னொன்று இதை மறந்துட்டு பாருங்க. இட்லி வேக வச்ச இட்லி வந்து சூடாக கட் பண்ணிக்கணும், பீஸ் போட்டுக்கணும்.
ஆ இட்லி ஊற்றணும், கட் பண்ணி பீஸ் போட்டுக்கோ.
அதை மறந்துட்டு பாருங்க. நான் இதை கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும்.
அம்மா இருமா, வீடியோ அப்படியே கேட்குமா என்னம்மா?
இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணால் போதும். இப்போ வந்து ஸ்டவ்
எண்ணெய் ம் ஸ்டவ் ஆன் பண்ணு.
இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு
எண்ணெய்
இருங்க, சட்டி காயிட்டோம், எண்ணெய் ஊற்றுவோம்.
அது அது பேச.
நிலன், உனக்கு சீராளம் பிடிக்குமாடி? ஆ, பிடிக்குமா?
ம்.
நீ எப்போ சாப்பிட்ட? யார் உனக்கு கொடுத்தா?
ஆ.
ராகுலா? ராகுலா கொடுத்தாங்க? RAGUL யாரு?
டேடி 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 சொல்லு.
ஆ, RAGUL. ம்.
டேடி. அது யாரு? அது யாரு? சரி, அது யாரு? அம்மா. அது என்னது?
எண்ணெய் ஊற்றி.
இது என்னது? ஊற்று கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று.
ஆண்டி பாருங்க ஆண்டி.
ஆ, போதும் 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 போதும்.
இப்போ இதில் என்ன போட்டு தாளிக்கணும்?
கடுகு, உளுத்தம் பருப்பு. கொஞ்சம் ஆன் பண்ண, ஸ்டவ் இன்னும் ஆனில் இருக்காது. ஆ
கடுகு உளுத்தம் பருப்பா?
ஆ, கொஞ்சம் இருக்கிறது போடு. கடுகு சுத்தமாக இல்லையா?
உளுத்தம் பருப்பு இல்லை, கொஞ்சம் இருக்குது. உளுத்தம் பருப்பு.
அந்த அளவுக்கு தான் போடு.
ஆ.
சொல்கிறத சொல்லிவிடு. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு.
இதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் மூணுத்தையும் போட்டு தாளிக்கணும்.
ஏதோ பாடம் ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிக்கிறியா?
என்னது ஆண்டி?
பாடம் ஒப்பி வைக்கிற மாதிரி இருக்கு. கறிவேப்பிலை போடு, பட்டை லவங்கம் போடு,
இப்போ வந்து பட்டை, லவங்கம், கருவேப்பிலை இது போதுமா ஆண்டி?
லவங்கம், ம், கறிவேப்பிலை. ஆ ஆமாம். ம், பொரிஞ்சிருச்சா?
ஆ, இது பொரிஞ்சோடனே
அப்படியே தள்ளு, அப்படியே தட்டிலேருந்து தள்ளு.
வெங்காயம் பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல கொர கொரப்பா, அதை போட்டுடலாம்.
நல்லா செவக்கணும், அது நல்லா ஈரம் போகணும்.
ஐயோ, இப்பயே நல்லா வாசனையாக இருக்கே.
ம்,
ஆ, மசாலா வாசனை.
ஸ்டவ் கொஞ்சம் ஸ்பீடாக வை. ம்,
இது நான் பண்றதுக்கு ஆன்ட்டியே பண்ணியிருக்கலாம்.
நீ பண்ணால் நீ அழகாக இருக்கே, பா தெரியும் நல்லா வீடியோவில்.
பாரா RAGUL,
லுக்கு இருக்கணும்மா, செய்யறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நானும் சாரீ கட்டின்னு வந்தேன்னா செய்யலாம். கால் வலிக்குது.
இது நல்லா வதங்கணும்.
ம், கொஞ்சம் வதங்கணும்.
இது நல்லா வதங்கிட்டுங்க. வா சரியா?
ம்,
டாடி என்ன பண்றாங்க பாரு.
இது பாரு பாரு பாரு, இது பாரு, இது பாரு. ம் ம் இந்த இந்த இப்படி வதங்கல, இப்படி இப்படி.
ஏன் இறங்க மாட்டேற? பயப்படுறான். ஆ, நல்லா வாசனை, நல்லா வாசனையா இருக்கு. இது தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கணுமா ஆண்டி?
கொஞ்சம் லேசாக செவக்கிற அளவுக்கு, லேசாக.
வாசனை
எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, டப்புக்கு டப்புக்குன்னு ஊற்றிடுவாங்க. அது போட்டாச்சா ஸ்லோ பண்ணிட்டு வந்து
ம்.
இங்கே வந்து காட்டு. இந்த அளவுக்கு செவந்திருக்கா? இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய், இதெல்லாம் பட்டை, லவங்கம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இதையும் நம்ம இதில் போட்டுடலாம்.
பட்டெல்லாம் ம், இந்த கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்க.
இது கொஞ்சம் தண்ணி.
ம், கலக்கு.
கலக்கு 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 கலக்கு. நிலா குட்டி நீ கலக்கு வா.
ஒரு கொதி, ஒரு கொதி வரட்டும்.
வா நீ கலக்குடி.
கலக்கு. தோசை சுட்டு
தோசை சட்டி தோசை
அதை பார், அதை பார், இதை பார், இதை பார். ஐ
கலக்கு. இந்தா கரண்டி.
தோசை சட்டு, தோசை சட்டு.
சீரால சாப்பிட்றியா? இப்போ இது வந்து ஒரு கொதி வரணுமா ஆண்டி?
ஆமாம், அப்படியே மூடி விடு கொஞ்சம்.
இப்போ வந்து இதை மூடி விட்டுட்டு இதை மூடி விடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு.
ஆ போடு.
இது என்னது? இது பூண்டு சொல்லு. என்னது இது? ஆ இது என்னது? இது என்னது? இது வெங்காயம்.
கத்துறா பால்.
என்னது இது? பால் இல்லை. இது என்னது இது சொல்லு. என்னதுடி?
நந்திதா சொல்ல சொல்ல போடுறோம்மா பால். நந்திதா போடு போடு போடு.
ஆண்டிகிட்ட போடு, ஆண்டிகிட்ட. ஐயோ பால் விளையாட ஆரம்பிச்சிட்டா RAGUL. அங்க பாரு RAGUL, இந்த RAGUL.
நந்திதா சொல்லு.
ஆண்டி
ஆண்டி அதை மட்டும் போட மாட்டோம். அந்த நந்திதா
இது யாரு? நீ இல்ல, இது யாரு? இவங்க யாரு? இவங்க யாரு சொல்லு? இவங்க யாரு?
யாரு?
அவங்க யாரு சொல்லு? சரி அம்மாட்ட போடு. ஆ, ஆ. இது யாரு?
இந்த
இது யாரு? அது யாரு? அது யாரு சொல்லு.
சரி, நிலன் யாருன்னு கேளு.
ஆ, பால யார்கிட்ட போடுற?
நிலன் யாருன்னு கேளு.
நீலான்னு யாரு?
நிலன் யாரு?
இது பாரு, இவங்க யாரு சொல்லு.
இது யாரு? இது யாரு? இது யாரு? ஆண்டி சொல்லு. ஆண்டி ஆண்டி சொல்லு.
இது நம்ம சொல்லும் போதெல்லாம் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் சொல்லு.
ஆமாம், பால் பால்.
ஆ, பால் பால். ஆ, அவங்க யாரு? அவங்க யாரு? அவங்க யாரு சொல்லு.
ஐயோ சொல்லாது.
ஆன்ட்டி போடுறா. ஓ கொடுத்துதான் தப்பா போச்சு.
ஆ கொதிக்குமா அது?
இருக்கிறியா RAGUL? அஞ்சு நிமிஷம் இருந்தா போதுமா ஆண்டி?
ஆ போதும் போதும். ஒரு கொதி வரும்.
இது தண்ணியா இருக்க மாதிரி இருக்கே.
ஒரு அதே இட்லி அவ்வளோ போடணும் அதில். அவ்வளோ இட்லிக்கு அது சேரும். ஆ போடு, இட்லி போடு.
இப்போ வந்து இந்த இட்லியை வந்து இதில் போட வேண்டியதான். இதில் போட்டு
இந்த சின்ன சின்ன
சிம்மில் வச்சு மூடிடணும்.
டூ த்ரீ.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டோம்னா சீராலாம் ரெடி. பசிக்குது ரொம்ப, மணி பத்தாவது ஃபஸ்ட்டு.
ஆ
வாங்க சீராலாம் ரெடி.
டைலாக் நிறைய பேசு, பேசினா தான் தெரியும்.
ம் ஆ செமையாக இருக்குது. இதுக்கு வந்து சட்னிலாம் எதுவுமே தேவையில்லை, இதுவே போதும். இதுவே சூப்பராக இருக்கும் அப்படியே சாப்பிட்டாலே. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவையில்லை.
ஐயோ அங்கே போட்டால் எகுறாது அது பால். போச்சு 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 போச்சு. ஐயோ போயிடுச்சு, சந்தில் போயிடுச்சு அந்த வெங்காயம். போச்சா? அதுதான் போச்சா? போச்சா? ஒரு வெங்காயம் வீணா போச்சு.
அது எதுக்கு?
சாப்பிடலாம். இல்லைன்னு விடியா டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்க செஞ்ச மாதிரி இருக்கான்னு பாருங்க. வா வா.
எடுத்து கொதி கொதிக்க வைக்கணும், நல்லா இருக்கும் அப்பதான்.
ம்.
செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குது சீராளம். இதுக்கு சைடிஷே தேவையில்ல ஆண்டி.
ஆஹா, தேவையில்லை.
செம்மையா இருக்கு. நிலன்குட்டி வரா அதை வந்து கலக்கிறதுக்கு. நிலா குட்டி சீராளம் எப்படி இருக்கு சொல்லு. சூப்பரா இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கு சொல்லு, இப்படி சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லுடி செல்லம். சூப்பர். இப்படி காட்டு, இப்படி காட்டு, சூப்பர் காட்டு.
கையை காட்டு, கையை காட்டு, கையை காட்டு.
ம் உட்கார்றா. ம் அங்கேயும் உட்கார்றா. இரு இரு, டேடிட்ட கேட்குவோம்.
G.
RAGUL சீராளம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆ உப்புலாம் கரெக்டா இருக்கா?
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு.
ஆ நில நில நீ சொல்லு. டேடிக்கு போய் ஊட்டி விடு. இந்த பையன்.
ஹாய், கை கட்டு. அங்கே ஃபேன் பாரு, ஃபேன். அங்கே பார்த்து ஹாய் சொல்லு.
ஆ
ஹாய் சரி சொல்லிட்டேன்.
ஆ
ஹாய், எங்கள் பாப்பா சீரால சொல்லி கொடுத்து செஞ்சுட்டா. ஃபர்ஸ்ட் டைமாக தானாகவே செஞ்சா அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே அருமையாக இருக்குது. பட்டை லவங்கத்தோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை.
நீங்களும்
சட்னி கிட்னி எதுவும் தேவையில்லை. அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். இட்லி ஃப்ரை வேறு மாதிரி இருக்கும், இட்லி சீராளம் வேறு மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா சரி.
Thank you. Bye bye. Bye bye sir. Bye bye sir. Bye bye sir.
like பண்ணுங்க,
Bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye bye.
பாய்.